அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பில் ஒரு பொது வேட்பாளரை நியமிப்பது தொடர்பாக கடந்த சில மாதங்களாக தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் தமிழ் பொதுமக்கள் சபைக்கும் இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டதை தொடர்ந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக இயங்கி வந்த குழுவினர் நீண்ட வாத விவாதங்கள் மத்தியில் புதிய ஓர் ஜனாதிபதி வேட்பாளரை தமிழ் மக்கள் சார்பில் பொது வேட்பாளராக நிறுத்துவதற்கு இன்று தீர்மானம் எடுத்து அதனை ஊடகங்களுக்கு அறிவித்துள்ளனர். அந்த வகையில் பாவண்ணா அரியநேந்திரன் அவர்கள் மட்டக்களப்பு தமிழரசு கட்சி மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டு இன்று ஊடகங்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அந்த நிகழ்வில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேந்திரன் அவர்கள்,
தமிழ் பொது கட்டமைப்பின் ஊடாக எதிர்வருகின்ற ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலிலே வடகிழக்கிலே இருந்து ஒரு தமிழ் தேசிய உணர்வை வெளிக்காட்டுவதற்காக ஒரு வேட்பாளராக என்னை தேர்ந்தெடுத்த இங்கே இருக்கின்ற மதிப்புக்குரிய அந்த பொதுச்சபை உறுப்பினர்கள், தமிழ் தேசிய அரசியல் கட்சியின் பிரமுகர்கள், இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் இந்த கந் தந்தை செல்வாவினை மனதில் நிறுத்தி நான் முதலில் இந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே எனக்கு முன்பு கூறிய பிரமுகர்கள் தெளிவாக கூறியிருந்தார்கள், நான் வெறும் அடையாளம், அதாவது ஒரு தமிழ் தேசியத்தான் அதில் இருக்கின்றது, அந்த தமிழ் தேசியத்துக்காக குறியீடாக மாத்திரம்தான் நான் இருப்பேனே தவிர நான் ஒரு ஸ்ரீலங்கா சோசலிச குடியரசின் ஜனாதிபதியாக வருவதற்கு அல்ல. மாறாக ஈழ மண்ணிலே இருந்து எமது மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு பல் நெடுங்காலமாக தொடர்ச்சியாக உரிமையற்ற ஒரு இனமாக இருக்கின்றார்கள். எங்களுக்கான ஒரு உரிமை கிடைக்க வேண்டும் என்பதை சர்வதேசத்துக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் வலியுறுத்துகின்ற ஒரு தேர்தலுக்கு ஒரு அடையாளமாக மாத்திரம் நான் அந்த தேர்தலிலே வேட்பாளராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். எனது பணி என்பது செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இருக்கும் என்பதையும் நான் கூறிக்கொள்கின்றேன். அதற்கு பிற்ப பிற்பாடு வருகின்ற பணிகளை எமது கட்டமைப்பு முன்னெடுக்கும். அவர்களுக்காக நான் அந்த பணியை இந்த தேர்தலில் ஒரு வேட்பாளராக நிறுத்தப்படும் என்பதற்காக மாத்திரம் நான் இதிலே ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். இதுதான் எனது உண்மையான நிலைப்பாடு. உண்மையிலே நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் தந்தை செல்வா அவர்கள் ஆக இருக்கலாம், தலைவர் பிரபாகரனாக இருக்கலாம், அதாவது எங்கள் இறுதியாக மரணித்த எங்கள் சம்பந்தன் ஐயாவாக இருக்கலாம். மூன்று தலைவர்களை வழியிலே நாங்கள் பல பேர் அதில் இடையிலே இருந்தாலும் கூட நாங்கள் வழி நடத்தப்பட்டு இருந்தோம். இந்த மூன்று தலைவர்களிலே இருந்து நாங்கள் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பிலே கொண்டு வந்தாலும் கூட தந்தை செல்வா அவர்கள் அந்த அமைப்பு அந்த அந்த விதி வருவதற்கு முன்பே அவர் மரணித்து விட்டார். ஆனால் தந்தை செல்வா அவர்களின் போராட்டம் என்பது அகிம்சை ரீதியான போராட்டமாக மாறி அதிலே பல ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டு பல ஏமாற்றங்களை கண்டதன் நிமித்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அது வடகிழக்கிலே இருக்கக்கூடிய இருபத்தி மூன்று தொகுதிகளிலே தமிழர் விடுதலை கூட்டணி மூலமாக வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருந்தார்கள். அதிலே பதினெட்டு வேட்பாளர்கள் வெற்றி பெற்று ஒரு அங்கீகாரம் கிடைத்தது. அந்த அங்கீகாரம் என்பது சமஷ்டி அடிப்படை தமிழீழம்தான் தமிழர்களுக்கான கோரிக்கையாக ஏற்று அதனை அங்கீகரித்திருந்தோம். அதற்கு பிற்பாடு முப்பத்தி ஆறு விடுதலை இயக்கங்கள் போராட போராட்டத்திலே ஈடுபட்டிருந்தது. இந்த முப்பத்தி ஆறு விடுதலை இயக்கங்களிலே இருந்து இறுதியாக தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் அதிலே போராட்டத்திலே ஈடுபட்டிருந்தது. நான் இந்த சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்ட போது அந்த தீர்மானத்துக்கு மக்கள் திரண்டு அணி திரண்டு அதிலே வாக்களித்து அந்த தீர்வை அந்த அதுதான் எங்கள் கொள்கை என்பதை காட்டியிருந்தார்கள். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இரண்டாயிரம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட முயற்சி இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தமிழ் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட போது இங்கே இருக்கின்ற நாங்கள் இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருந்தோம். இந்த இரண்டு விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற போது அகிம்சை ரீதியான போராட்டத்திலே ஒரு வாக்கெடுப்பிலே நாங்கள் மக்களிடம் கேட்டு ஒரு அதிலே ஒரு சில விடயங்களை முன்னிலை முன்னிலைப்படுத்தியிருந்தோம். ஆயுத போராட்ட காலத்திலும் நாங்கள் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மக்களிலே ஒரு கணிப்பாக கணிப்பீடு அல்ல ஒரு மக்களின் சக்தியை காட்டியிருந்தோம். இந்த இரண்டு தேர்தல்களை நாங்கள் பார்க்கின்ற போது ஒன்று தொகுதி ரீதியான தேர்தலில் பதினெட்டு தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தோம். இரண்டாவதாக பார்க்கின்ற போது இருபத்தி ரெண்டு மாவட்ட ரீதியான விகிதாச்சார தேர்தல் முறையிலே நாங்கள் இருபத்தி ரெண்டு பேரை வெற்றி பெற்றிருந்தோம். ஆனால் இந்த போராட்டங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பிறகு மௌனிக்கப்பட்டு விட்டது. இந்த இரண்டாயிரத்தி ஒன்பது பதினெட்டுக்கு பிறகு மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு எங்கள் போராட்டம் இராஜதந்திர ரீதியாக செயல் வடிவம் பெற்றிருக்கின்றது. அதில் விடுதலை புலிகளின் தியாகம், தமிழ் மக்களின் தியாகம், தந்தை செல்வா காட்டிய வழி என்று நாங்கள் போய்கொண்டிருக்கின்றோம். இந்த பதினைந்து ஆண்டுகளில் நாங்கள் பெற்ற அனுபவம் என்ன? ஆகவே இந்த பதினைந்து ஆண்டுகளில் மௌனிக்கப்பட்டதாக, தலைமைத்துவம் மனிக்க மௌனிக்கப்பட்டதாக அல்லது எங்கள் தலைமைத்துவம் அங்கீக கூடுதல் கூடியதாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். சர்வதேச ரீதியாக நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு போகின்ற போது சர்வதேசங்கள் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், நீங்கள் ஒரு குரலில் பேசுங்கள், ஒரு கருத்துடன் வாருங்கள் என்ற விடயம் அதிலே முன்வைக்கப்படுகின்றது. ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் சீர்தூக்கி பார்க்கின்ற போது இந்த ஒரு குரலில் ஒருமித்த கருத்துக்களை எடுப்பதற்காக இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு வேட்பாளரை நிறுத்தி ஒட்டுமொத்தமாக ஒரு இலக்குக்காக நாங்கள் அந்த வாக்குகளை அளிக்கின்ற போது தமிழ் மக்கள் திரண்டு அதுக்கு ஒரு ஒரு தமிழ் மக்களுக்கான பிரச்சனை இருக்கின்றது என்பதை காட்டு காட்டி அதன் ஊடாக நாங்கள் அடுத்த கட்டத்தை கொண்டு செல்வதற்காக ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த முயற்சியை இவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். இந்த முயற்சியிலே நான் உண்மையிலே நான் இறுதியாக நான் நான் ஒரு தமிழ் தேசியவாதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானம் எடுத்த நாளிலிருந்து இன்று வரையும் ஒரு தமிழ் தேசியவாதியாக இருக்கின்றேன். பாராளுமன்ற தேர்தல் அரசியலிலே நான் சென்றது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. நான் அதுக்கு முன்பு இருந்து குறியீடாக அல்லது ஒரு அதுக்கான தெளிவாக ஊட்டலாக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். பலர் என்னிடம் எங்கள் இங்கே இருக்கின்றவர்கள் பலர் கேட்கின்ற போது நான் கூறின விடயம் என்ன, நான் மறுக்கவில்லை. நாற்பத்தி ஆறு பேர் இருந்த பொழுது எல்லோரையும் பரிசீலியுங்கள், பரிசீலித்து இறுதியாக எவரும் இல்லை என்ற பட்சத்திலே நான் வருவதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று கூறியிருந்தேன். இறுதியாக எங்கள் சட்டத்தரணி எங்கள் தவராச ஐயா அவர்கள், அவர் மிகவும் எனக்கு உதவி செய்தவர். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொடக்கம் நான் அவருடன் நெருங்கி பழகிற ஒரு குடும்ப நண்பனாக இருக்கின்றேன். அவரையும் பேரை நான் தான் அவரிடம் கொடுத்திருந்தோம். அவரும் எனது பேரும் தான் அவர்கள் இறுதியாக இருந்தது. இருந்தாலும் கூட இப்பொழுது எங்கள் சட்டத்தரணி எங்கள் தவராச அண்ணன் அவர்கள் தம்பியாக இருக்கிறார் நினைக்கிறேன், நான் ஐயாண்டு கொள்கின்றேன். அவர்களும் எனவும் இருந்து இப்போ இறுதியாக என்னை அவர்கள் தெரிவு செய்திருக்கின்றார்கள். அவர் என்னிடம் கூறியிருந்தார், அரியம் நீர் அல்லது நான், அல்லது நான் அல்லது நீர், இருவரில் ஒருவர் வந்தால் எங்களுக்கு அந்த ஆட்சேபனை இல்லை என்று அவர் ஏற்கனவே என்னிடம் பல முறை கூறியிருந்தார். அதுபோன்று நானும் அவரிடம் கூறியிருந்தேன், நீங்கள் உங்களை என்னால் தெரிவு செய்வது நான் அல்ல, தெரிவு செய்வதற்கு பிறகு உங்களை தெரிவு செய்யப்பட்டால் பூரணமான உதவியை நான் செய்வேன் என்று கூறியிருந்தேன். அதுபோன்று அவரும் என்னிடம் கூறியிருந்தார். அந்த வகையிலே என்னை தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். குறைந்தபட்சம் அல்லது கூடிய பட்சம் நான் அந்த ஒரு ஒரு குறியீடாக இருந்து தமிழ் தேசியத்தின் குறியீடாக இருந்து, ஏனென்றால் ஸ்ரீலங்காவின் தேர்தல் சட்டம் என்பது ஒரு மனிதர் அதிலே கேட்க வேண்டும், மனிதர் பெயர் அங்கே வர வேண்டும், அதுக்காக அந்த மனிதராக என்ற பெயர் அதிலே குறி குறிக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான் அதிலே போடப்பட்டிருக்கிறது. ஆகவே நான் வாக்குறுதி தருவதற்கோ வாக்குறுதி தந்து அபிவிருத்தி செய்ய போகிறோம் என்பதற்கோ அல்லது பொருளாதாரத்தை மீட்சி கொண்டு செல்வோம் என்பதற்காக நான் அந்த தேர்தலிலே போட்டியிடவில்லை. இப்பொழுது இருக்கின்ற தேர்தலை நாங்கள் பார்க்கின்ற போது இதில் நான்கு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். நான்கு வேட்பாளர்களும் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர்கள் மூன்று பேர் இருக்கின்றார்கள். இப்பொழுது நாமல் ராஜபக்ச, நான் பிரதான வேட்பாளரை மாத்திரம் சொல்லுகின்றேன். இந்த நான்கு வேட்பாளர்களிலே நாங்கள் பார்க்கின்ற போது இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் அவரே கூறுகின்றார், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விடுதலை புலிகளை பிரித்ததற்கு மூல காரணமாக இருந்தவர் நான் என்று கூறுகின்றார். அதை அங்கீகரித்து கருணா என்கின்றவர் அங்கு பேசுகின்றார். மஹிந்த ராஜபக்ச அவர்கள் என்னை பிரிக்கவில்லை, இவர்தான் என்னை பிரித்தார் என்று புகழாரம் கூறுகின்றார். அந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விடுதலை புலிகளை பிரித்தவர் என்று கூறியது போன்று இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதலாவது தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் வந்தபோது விடுதலை புலிகள் அதை பகிஷ்கரிக்குமாறு கூறியிருந்தார்கள். பலர் பல்வேறுபட்ட விமர்சனங்களை கூறியிருந்தார்கள். அதற்கான விடையை ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கின்றார். அதிலே நீங்கள் அறிந்திருப்பீர்கள், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விடுதலை புலிகளை தான் தான் பிரித்தேன் என்று கூறியிருந்தால் அதற்கான அங்கீகாரத்தை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தலில் விடுதலை புலிகள் அவரை பகிஷ்கரிக்குமாறு கூறியிருந்தார்கள். பிறகு என்னத்துக்கு மற்ற கரை எங்களுக்கு? ஆகவே அவ்வாறான ஒரு மக்களை பிரித்து ஆளுகின்றவரை நாங்கள் வாக்களிக்க போகின்றோமா, அல்லது ஒவ்வொரு கட்டத்திலும் நல்லாட்சி தொடக்கம் தொடர்ச்சியாக ஏமாற்றி வருகின்ற அந்த ஜனாதிபதிக்கு நாங்கள் வாக்களிக்க போகின்றோமா என்பதை தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும். இரண்டாவதாக இருக்கின்றவர் சஜித் பிரேமதாச அவர்கள். சஜித் பிரேமதாச அவர்கள் நல்லாட்சி காலத்தில் என்ன செய்தார்? புத்த சாசன அமைச்சராக இருந்து ஆயிரம் பாஞ்சாலைகளை வடகிழக்கிலே அமைப்பதற்காக அங்கீகாரம் கொண்டு வந்தார். இன்று அது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறானவருக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டுமா? மூன்றாவதாக இருக்கக்கூடியவர் அனுர குமார திசாநாயக்க அவர். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் இருபத்தி ரெண்டு பேர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த போது இந்த வடகிழக்கு இணைந்த வடகிழக்கை பிரிப்பதற்கு துணையாக இருந்தது என்பது ஒரு விடயம். இறுதி யுத்தத்திலே அவரும் இளைஞர்களை பயிற்சி கொடுத்தார் என்ற விடயம் இருக்கின்றது. ஆகவே அவ்வாறு அவரை ஆதரிக்கப் போகின்றோமோ? இல்லை, மஹிந்தவின் புதல்வர் வந்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ச அவர்கள். நாமல் ராஜபக்ச அவர் என்ன கூறுகின்றார்? எங்கள் எங்களல்ல ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் பதிமூன்றாவது அதிகார பகிர்வை தருவேன் என்று இதே யாழ் மண்ணிலே கூறிய விட்டு வந்ததற்கு அவர் கொழும்பிலே ஒரு அறிக்கை பெற்றிருந்தார். நான் அவ்வாறு தருவதற்கு விடவும் மாட்டேன், தரவும் மாட்டேன், நான் வடக்கில் ஒரு கதை தெற்கில் ஒரு கதை கதைப்பவன் அல்ல என்று அவர் அங்கே இனவாதம் பேசுகின்றார். அவ்வாறானவர்களுக்கு நாங்கள் தமிழ் மக்கள் வாக்களிக்க போகின்றோமா? சிந்திக்க வேண்டிய விடயம். ஆகவே என்னை பொறுத்த மட்டில் நான் ஒரு குறியீடாக தமிழ் தேசிய கொள்கையை தொடர்ந்து இங்கே ஐம்பதாயிரம் மாவீரர்களை நாங்கள் இழந்திருக்கின்றோம், மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை இழந்திருக்கின்றோம். உரிமையற்ற ஒரு இனமாக இருக்கின்ற போது இன்னும் நாங்கள் ஏமாந்து ஏமாந்து எட்டு வேட்பாளர் எட்டு ஜனாதிபதிகளை ஏமாந்ததற்கு பிறகு இன்னும் நாங்கள் பேரம் பேசப் போகின்றோம் என்றால் இதை கேட்கின்றவர்கள் நாங்கள் என்ன மடையர்களா? இதை நீங்கள் சிந்திக்க வேண்டும், தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும். இதற்காகத்தான் நாங்கள் இந்த இவர்களின் முடிவை நான் ஏற்றிருக்கின்றேன், நான் கொள்கை வாரியாக ஏற்றிருக்கின்றேன். அந்த வகையில் நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். குறிப்பாக ஊடகவியலாளர்களின் பணி என்பதை ஏற்கனவே கூறியிருந்தால் நான் ஒரு ஊடகவியலாளராக இருந்த காரணமாக எங்களுக்கு தெரியும். பல விடயங்களை நாங்கள் பேசுகின்ற போது நல்ல விடயங்களுக்கு தலைப்பு வராது. அது நானும் ஊடகவியலாளர் இருக்கின்ற போது எனது அனுபவம் எதிலே நான் கொண்டு அதிலே சொல்லுகின்றோமோ அந்த விடயம் தலைப்பாக வருகின்ற போது அது கருத்தை அவ்வாறாக வந்துவிடும். ஆகவே தலைப்புகளை மிகவும் நிதானமாக இந்த தேர்தல் முடிவை மட்டும் இட வேண்டும். தமிழ் தேசியத்தின் பக்கம் நிற்க அனைவரும் நிற்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
ஒற்றை விரல் நீட்டில் தமிழரை ஒன்றாய் அணி கூட்டிக் கடலெறி முற்றம் வரை நின்ற உறுதியின் முடிவேரே. தேசம் எனும் காலப் பொருளதன் தீர்வாயமதொற்றை வழியதாய் பேசப்படும் எங்கள் தமிழின குறியீடே.